Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு கரண்ட்டில் இன்கம் வரக்கூடிய ஒரு தரமான செம்மையான சொத்து தாங்க. சுத்த செம்மண் பூமி தான். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் திராட்சை தோட்டங்க. இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த திராட்சை தோட்டம். இந்த திராட்சை தோட்டம் எங்கே இருக்குது, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, இதில் எவ்வளோ இன்கம் வருது, எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஏ டு ஜெட் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்க இருக்கிறது தாங்க. இப்போ நான் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு நம்மளுக்கு வந்து திராட்சை தோட்டம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டிக்கு நியர்பையாக கரெக்டாக உங்களுக்கு சின்னாளபட்டி டு மதுரை போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சின்னாளபட்டிக்கு நியர்பையாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தில் இப்போ என்ன ஒரு ஸ்பெஷலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக வந்துருக்குங்க. இப்போ வீடியோவில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஊரே காட்டியிருப்பேன், திரும்பியும் கூட அந்த ஊரை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். ஊருக்கு நியர்பையாக இருக்குங்க. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா காரு மற்றும் லாரி போகக்கூடிய மண் பாதை தாங்க. இதுக்கு வீ ஊர்லேருந்து அப்படி அதிகபட்சம் நடந்து வர தொலைவு தான். நான் வீடியோ ஜூம் பண்ணி கூட காட்டுறேன், இந்த வீட்டையுமே பாருங்கள். இதுதான் ஊர். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே எதுக்கு ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா திராட்சைக்கு தாங்க ஃபேமஸ்ஸு. சின்னாளபட்டினா நம்மளுக்கு மேக்ஸிமம் தெரியும், கண்டாங்கி சேலைக்கு ஃபேமஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விவசாயத்தின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திராட்சை தோட்டம் தான், திராட்சை பந்தல் தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே திராட்சை பந்தல் மற்றும் வாட்டர் ஆப்பிள் இது தாங்க பண்ணுறாங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்ன்றது நல்லாவே இருக்குது. நம்மளுக்கு மலையடி வாரம் வரனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நம்மளுக்கு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு போருமே அமைஞ்சிருக்கு. போர் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலாக கிடக்குங்க. நம்ம அதிகபட்சம் நம்மளுக்கு இவங்க ஒரு நூற்றம்பது டு இரநூறு அடி போடும்போது தண்ணி சரியான தண்ணி வந்துருச்சுன்னு நம்மளுக்கு சொன்னாங்க. இதுக்குள்ளே இது போக இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் இருக்குங்க. நம்மளுக்கு கரண்ட்டில் வருமானம் இருக்குது. திராட்சை பந்தலுங்க. திராட்சை பந்தல் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட் சந்தையில் வாங்கினாவே கிலோ வந்து உங்களுக்கு நூறு டு நூற்றம்பது ரூபா வரைக்குமே நம்மளுக்கு பச்சை திராட்சை வந்து நம்மளுக்கு விற்கிது. இதே உலர் திராட்சை போடும்போது நம்மளுக்கு வந்து க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் நம்ம உலர் திராட்சை நம்ம வாங்குகிறோம். இப்போ இந்த சொத்து வாங்கினீங்கன்னா இந்த சொத்துக்கு நீங்கள் ஒரு முதலீடு போட்டிங்கன்னா அந்த முதலீடுக்குரிய வட்டி வட்டின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திராட்சை தோட்டத்துலேயே வந்து நம்மளுக்கு கிடச்சிருது. இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. இந்த சொத்துக்கு சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். இது போக இவங்க திராட்சையை பறித்து அப்படியேவும் எக்ஸ்போர்ட் தான் மேக்ஸிமம் பண்ணுறாங்க. பூரா உலர் திராட்சைக்கு தான் எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஈல்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்றது. ஈல்டு வந்து சரியான ஈல்டுங்க. நம்மளுக்கு கரண்ட்டில் நல்ல வருமானம் தரக்கூடியது. பாருங்கள் திராட்சை எந்த அளவுக்கு ஈல்டு கொடுத்துருக்குன்றதை பாருங்கள். அந்த அளவுக்கு பராமரிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய் நம்ம சந்தைக்கு சந்தைப்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. ஹோல்சேல் வியாபாரிக்கு வந்து நம்ம இடத்துலையே வந்து இதுக்கு வந்து கான்ட்ராக்ட் பேசி இங்கேயே பறித்து பாக்ஸ் போட்டுமே அவங்க வந்து மார்க்கெட்டுகளுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
இப்போ மற்ற ஒரு விவசாயம், காய்கறி விவசாயம் இருந்தால் காய், ஒரு கத்திரிக்காய், தக்காளி இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அதை பறித்து நம்ம மார்க்கெட்டுக்கு நம்ம வந்து சந்தைப்படுத்தணும். பட் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. திராட்சையை பொறுத்த வரைக்கும் நம்ம தோட்டத்திலே வந்து நம்மளுக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டு வந்து போட்டிருக்காங்க. நம்ம தங்குற மாதிரி ஒரு சின்ன ஷெட்டுமே போட்டிருக்காங்க. அது நம்ம உள்ளே நுழையும் போது என்ட்ரன்ஸ்லேயே அந்த ஷெட்டுமே இருக்கும். இந்த இதை கூட பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான் பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, மோட்டார் ரூம் மட்டும் ஜாமான் போட்டு வைக்கிறது. நம்ம வந்தால் போனால் உட்காரதுக்காண்டி நம்ம நிழலுக்காண்டி இந்த ஷெட்டுமே போட்டு வச்சுருக்காங்க. வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி இதோட ஒட்டுமொத்த பரப்பு ஒரே ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. இந்த பத்து சென்ட்டுமே நல்ல வருமானம், கரண்டில் வருமானம் இருக்குது. இதில் வந்து ஒரு முதல் போட்டிங்கன்னா அந்த முதல்ல கூடிய இன்கம் நம்மளுக்கு இப்போ கரண்ட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இது போக நீங்கள் கூடு பயிர் வேறு ஏதாவது விவசாயம் இப்போல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சாத் இந்த திராட்சை பந்தலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி வைக்கிறாங்க. சாத்துக்குடி வைக்கிறாங்க. சாத்துக்குடி வந்து ஓரளவுக்கு வளர்ந்து வந்து ஈல்டு தரும்போது திராட்சை பந்தலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சாத்துக்குடியை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணுறாங்க. நிறையா நிறைய இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெண்டு தோட்டம் எடுத்தோம். எடுத்த வீடியோ கூட போடல. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்தோடனே அது பையர்ஸ் வந்து நம்மளுக்கு எடுத்துட்டாங்க, அந்த இடத்த முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் அந்த இடத்த வீடியோ போடல. இல்லைன்னா வீடியோ கூட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ இதுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓனர் வந்து சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து இதுக்கு வந்து ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. மொத்தம் பட்டா பத்திரமே இருக்குது. நான் ஒரு ஏக்கர் பத்து சென்ட் சொல்லியிருப்பேன். மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு. அதில் பத்து சென்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டு, அந்த போர் இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அது பத்து பத்து சென்ட் மொத்தம். அப்போ பட்டா பத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது. இதுக்கு ஒட்டு மொத்தமாக உருட்டு கான்ட்ராக்டாக அவர் கேட்கக்கூடிய விலை பார்த்தா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாரு. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நேரடியாக ஓனர்கிட்டே உங்களுக்கு நேரடி சிட்டிங் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து அவர்கிட்ட நேரடியாக பேசி விலையை வந்து உங்களோட சேர்ந்து நானுமே விலையை குறைச்சும் பேசிக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.